நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
நாட்டின் 79வது சுதந்திர தினம் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. டில்லி செங்கோட்டையில் பிரதமர் நரேந்திர மோடி தேசிய கொடியை ஏற்றி மரியாதை செலுத்தினார். இதன் மூலம் பிரதமராக அவர் 12வது முறையாக தேசிய கொடி ஏற்றிய பெருமையை பெற்றார். முன்னதாக முப்படைகளின் அணிவகுப்பு மரியாதையை மோடி ஏற்றுக்கொண்டார். விழாவில் பேசிய அவர், இந்தியா பல துறைகளில் உலக சாதனைகள் படைத்து வருவதாக தெரிவித்தார். விவசாயிகள் உற்பத்தியில் உலக சாதனை படைத்துள்ளனர். பருப்பு உற்பத்தியில் இந்தியா முதலிடத்தை பிடித்துள்ளது. அரிசி மற்றும் கோதுமை உற்பத்தியில் இரண்டாவது இடத்தில் உள்ளது என்றார். இதைத் தொடர்ந்து மீனவர்கள் மற்றும் விவசாயிகள் நலனில் எப்போதும் அக்கறை செலுத்தி வருகிறோம் என்று தெரிவித்துள்ளார். மேலும் மக்களிடம் அரசு மற்றும் அதன் திட்டங்கள் நேரடியாக வீடு தேடி சென்று சேரும் நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறிய அவர், பணவீக்கம் கட்டுப்பாட்டில் உள்ளதாகவும் இந்திய பொருளாதாரம் வலுவாக இருப்பதாகவும் தெளிவுபடுத்தினார். கடந்த ஆண்டுகளில் 25 கோடி மக்கள் வறுமையிலிருந்து மீண்டுள்ளதாக குறிப்பிட்ட அவர், இந்தியாவின் முன்னேற்ற பாதையில் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டியது அவசியம் என இளைஞர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். விழாவில் மத்திய அமைச்சர்கள், மூத்த அதிகாரிகள் மற்றும் மாணவர்கள் பங்கேற்றனர்.